ஆமா, அந்த திருக்குறள் எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்ப திருக்குறள் பாடத்திட்டம் 22, 162ஆம் பக்கம், 163. மனித குலத்தின் வறுமைக்கு காரணம் என்ன? இதை பற்றி நம்ம வணக்கம். மனித குலத்தின் வறுமைக்கு காரணம் என்ன என்பதை பற்றி நாம் பேசுகிறோம். இந்த ஒரு பக்கத்தை பேசி நிறைவு செய்யலாம். மனித குலத்தின் வறுமை காரணம் என்ன? அதாவது அர்னால்ட் ஏக்ரெட் 125 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை நம்ம அப்படியே படிப்படியாக வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணி தன்னுடைய கொடிய நோய்களை குணமாக்கி காட்டினார். அதுதான் இவர் அர்னால்ட் எக்ரெட்டுக்கு அப்புறம் இவர் வந்து அர்னால்ட் எக்ரெட் வந்து சிறுநீரக நோய், இது சிறுநீரகத்துக்கு பல வகையான நோய்கள் இருக்கு. அந்த மாதிரி நோய்கள் இருந்து அவர் அந்த சளி குறைந்த உணவு, அறிவு சார்ந்த நோன்பு, அப்புறம் குறைந்த நாள் இருந்து பார்த்து சுத்தம் பண்றது, அப்படியே படிப்படியாக அதிக நாள் குறைந்த நாள் இப்படி மாற்றி மாற்றி அமைச்சு உடம்பை பழக்கப்படுத்தி கொண்டு வந்தார். நாம் என்ன பண்றோம், ஒரே சமமாக தினமும் சுத்தம் செய்யற மாதிரி தூய்மை செய்யற மாதிரி கொண்டு வர்றோம். ஆரம்பத்துல 5 மணி நேரம், அப்புறம் 4 மணி நேரம், அப்புறம் 7 மணி நேரம், அப்புறம் 12 மணி நேரம், இப்படி படிப்படியாக கொண்டு வந்து நாம அதிகபட்சமா 72 மணி நேரம் போட்டு போட்டு பழகி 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 6 மாதத்தில் எத்தனை நாள் இருந்தாலும் ஒன்றுமாகாத மாதிரி கொண்டு வந்துடுறேன். இந்த வேகமா கொண்டு வர முறை தான் இது, சூப்பர் ஃபாஸ்ட். இந்த முறை தான் ரொம்ப எளிமையானது. நமக்கு 200 ஆண்டுகள் இடைவெளி இருக்குது, அப்புறம் 2000 ஆண்டு இடைவெளி இருக்குது, இதெல்லாம் இருக்கு. ஆக நமக்கு எளிமையாக கொடுத்த இந்த புத்தகத்தை நாம் நினைச்சு தான் பண்றோம். இதன் மூலமாக வறுமை ஒழியுது. உணவு பழக்கம் இல்லாத பொழுது அதுக்கான செலவே இல்லை. அப்ப ஆற்றல் இன்னைக்கும் அந்த கல்வி முறை தப்பா இருக்கிறனாலதான் நம்ம நோயை வந்து குணமாக்க முடியல. நமக்கு புரிஞ்சுக்கிட்டவங்க குணமாக்கிடுவாங்க. கல்வி முறையிலே தப்பா இருக்கிறனால புரதம் இதை சொல்லி சொல்லி தப்பு தப்பா அந்த மாதிரி வெள்ளைக்காரன் கல்வி வந்து ரொம்ப மோசம் பண்ணிடுது. ஒரு மனிதனை உலகத்தில் இருக்கிற மனிதனை விடுதலை பெறாமல் இருப்பதற்கு காரணமே இந்த வெள்ளைக்கார கல்வி முறை தான். எல்லாரும் 100க்கு 100 பேர் மாட்டிக்கிட்டாங்க, ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுதான் அந்த இயற்கையோட கொடூர வெள்ளைக்காரர்களுடைய இந்த கொடூர சிந்தனை ரொம்ப கொடுமையா இருக்கு. அவங்களோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சகித்து கொள்ள முடியாது. அறிவாளி மாதிரி இருந்துட்டு உலகத்தையே நாசம் பண்ணியிருக்கிறாங்க. கேட்டால் லண்டனுங்கிறான், ராயல்ங்கிறான், ஒரு இளவும் கிடையாது அவங்ககிட்ட. எந்த ஆரோக்கியமும் கொடுக்காத ஒரு காட்டு மிராண்டிகள் தான் உலகத்தை ராட்சசர்கள். அவர்கள் ஒரு கொடூரமா நாட்டை ஆண்டிருக்காங்க. அவர்கள் பிடியில சிக்கிட்டாங்க. நம்ம மொத்த உலகமே மாட்டிடுது. அதுல இருந்து தப்பிச்சு வர்றதான் பெரிய விஷயம். அர்னால்ட் எக்ரெட் வந்து தனக்கு ஏற்பட்ட அந்த கொடிய நோய்களிலிருந்து அவர் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுகின்ற எல்லாத்தையும் விமர்சனம் பண்றார். திறனாய்வு பண்ற விமர்சனம்ங்கிறது திறனாய்வு பண்றது. ஆரோக்கியத்துக்கு தடையா இருக்கிற பழக்கத்தை உடைக்கிறாரு. ஆரோக்கியத்துக்கு தடையா இருக்கிற பழக்கம், கழிவுகள் உண்டாக்குற உணவு முறை எப்படி ஆரோக்கியம் சொல்றீங்கன்னு கேட்கிறாரு. அதெல்லாம் சொல்ல தெரியல. ஏன்னா எப்பயுமே மனதை அடிப்படையாக கொண்டு தீக்கிறன்ட்ட வந்து நீ எதுவும் பேசவே முடியாது. அப்படித்தான் இந்த வெள்ளைக்காரர்கள் முறை. அது நியாயமே படுத்திட்டான் சட்டமே. மனதை அடிப்படையாக கொண்டு உணவு பழக்கத்தை நியாயப்படுத்துகின்றவனை போய் என்ன பேச முடியும்? நாம அறிவை அடிப்படையாக கொண்டு உணவு பழக்கத்தை பின்பற்றுகிறோம். அவன் மனதை அடிப்படையாக கொண்டு உணவை பற்றி பின்பற்றுகிறான். அப்ப வறுமை பற்றி அவன் பேசுறது இல்லைங்க. வறுமை பற்றி நம்ம பேசுறோம். ஏன் வறுமை வருகிறது? இலர் பலராகிய காரணம். தவம் செய்கின்றவங்க, உணவு பழக்கத்தை விட்டவங்க தான் வறுமையிலாம் வாழ முடிகிறது. அது உண்மைதான். உணவு பழக்கம் இல்லைன்னா செலவே இல்லை. அப்ப ஆற்றல் எங்கிருந்து வருது? நைட்ரஜன் தான் ஆற்றல். நைட்ரஜன் அது புரதம், ஆக்சிஜன் அது ஆற்றல், ஆர்கான் அது ஒரு வாயு, அது உள்ள போய் ஏதோ பண்ணுது, கார்பன் அது ஒரு காற்று. எல்லாமே கண்ணுக்கு தெரியாது. மற்றதெல்லாம் கண்ணுக்கு தெரியும். அது கண்ணுக்கே தெரியாது. உள்ள போய் கண்ணுக்கு தெரியாத சக்தியா மாறுது. அதுதான் மாய கண்ணாடி. மாய கண்ணாடினா என்ன? இவர் சொல்றார், டாக்டர் அர்னால்டு சொல்லுவார், மாய கண்ணாடி. ஆரோக்கியம் என்பது மாய கண்ணாடி. அது புரிந்து கொள்வது கடினம். ஆனால் அது புரிந்து கொண்டால் அது நல்ல தெரிகின்ற கண்ணாடியாக மாறுகிறது. புரியாத கண்ணாடி புரிகின்ற கண்ணாடி. அதுதான் நாம் இங்க நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இந்த மனதை மாற்றுகின்ற வேண்டும். மனம் மாறவில்லை என்று சொன்னால் மனம் செம்மையாக வேண்டும், மனம் மாற வேண்டும். அப்ப இங்கே இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர் அப்படின்னு எழுதுகிறார். மனித குழந்தை பிறக்கும் போது ஐந்தறிவுடன் பிறக்கிறது. பிறகு ஆறாவது அறிவு இயற்கையாக வளர்கிறது. அல்ல இயற்கை தான். ஏழாம் அறிவு யோக பயிற்சி கல்வி அறிவினால் ஏற்படுகிறது. ஏழாம் அறிவு யோக பயிற்சி கல்வி அறிவால் ஏற்படுகிறது. இந்த யோக பயிற்சி கல்வியில தான் வரணும். சும்மா ஏழாம் அறிவு வளராது. அதனாலதான் மிகப்பெரிய விஞ்ஞானிகள்லாம் கடுமையான நோய்களை பாதிக்கப்பட்டு ஐயோ ஐயோன்னு கத்துனானுங்க. ஏன்னா அவங்க யோக பயிற்சி கிடையாது, ஏழாம் அறிவு கிடையாது. இங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. இயற்கை வளர்ந்து வரும் ஏழாம் அறிவான யோக பயிற்சியால் மட்டும்தான் இந்த கல்வி அறிவு ஏற்படுகிறது. ஐந்தறிவு பிராணிகளும் மனித குழந்தையும் பல் விளக்குவதில்லை. எந்த வயதில் ஒரு குழந்தை பல் விளக்குகிறது?
அவசியம் ஏற்படுகிறதோ அப்போது அதன் உடல் சாதாரண உணவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது என்று பொருள். சாதாரண உணவை சாப்பிட்டால் அப்படித்தான் பல் விளக்குறாங்கன்னு அர்த்தம். அப்ப பல் விளக்குனாவே நம்ம சாதாரண உணவை சாப்பிட்டுருக்கான், உடம்பு வந்து வேண்டான்னு சொல்லுதுன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிறது தான் விஷயமே. குழந்தைகளுக்கு அவர்களின் இளமை பருவத்தில் நாம் இயற்கை உணவு கொடுத்து வளர்க்க கடமைப்பட்டு உள்ளோம். இயற்கை உணவு தான் கொடுக்கணுங்கிறாரு திரு. இயற்கை உணவு தான் அந்த வயிற்றில் சுரக்கிற அந்த ஃப்ரீ ரேடிக்கல் மனிதனை கொலை செய்யற காரணமான நம்ம அதை யாரும் பேசுறது இல்லை. ஃப்ரீ ரேடிக்கல் ஒரு கொடி அரக்கன் இருக்கிறான், அந்த ஜீரண நீர் இருக்கிறான். அந்த ஜீரண நீர் வந்து உள்ளே இருக்கிற திசுக்கள், அந்த திசுக்கள் இருக்கிற அப்படியே திருட ஆரம்பிக்குது. அந்த அணுக்களவே திருடுது, அணுக்களவே திருடுது. அதுக்கு தான் இந்த இயற்கை உணவு கொடுத்தாங்க, அந்த அணுக்களை சமப்படுத்துறதுக்கு. நம்ம வந்து அது சுரக்காம செய்யறோம். குழந்தைகளுக்கு அது தெரியாதனால அது சமப்படுத்துற உணவு கொடுக்குறோம். இதுதான் இந்த ஒற்றுமையை புரிஞ்சுக்கிட்டா சரியா போச்சு. ஆனா 100க்கு 100 பேத்துக்கு தெரியவே தெரியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
இதுதான் உட்பகை வெல்றதுங்களா?
பெற்றோர்களே குழந்தைக்கு சாவு காரணமா இருக்கு. பெற்றோர்கள் தான் குழந்தைகளுக்கு சாவு காரணமே. அவங்க தான் அவங்களுடைய உணவு பழக்கத்தை திணிக்கிறது. ரொம்ப கொடுமை அது. பெற்றோர்கள் வந்து குழந்தைய ராஜா மாதிரி வளர்த்துனோம்னா அந்த உயர்ந்த உணவான பழங்கள் தான் காய், காய், கீரை, காய், பழம், இந்த மூணு தான் உயர்ந்த உணவு. உடம்புக்கான உயர்ந்த உணவு, வேற ஒண்ணுமே இல்லை. உடம்பை உயர்த்துகின்ற உணவு தூய்மையான கீரை, தூய்மையான காய், தூய்மையான பழங்கள், இந்த மூணு தான் தண்ணீர், அவ்வளவுதான். இதை கொடுத்துட்டே வந்தா சுத்தமாயிட்டே வரும். இதை செய்ய தெரியாது அவங்களுக்கு. கீரை கடைந்து கொடுக்க.
ஜீரண நீர், ஜீரண நீர் அப்படிங்கிற உட்பகைங்க. இதை நிறுத்திட்டோம்னா வெற்றிங்க.
வெற்றி தான். அப்ப அந்த குழந்தையிலிருந்தே அதை என்ன பண்ணணும்னா இழுத்து இழுத்து கீழே விடணும். வயிற்று போடுறோம், வயிற்றுல இருக்கிறத இழுத்துட்டு கீழே வருது. இதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம படிக்கல, நாம வந்து அறிவில புரிஞ்சுக்கிட்டு டக் டக்குன்னு மாறிக்கிறோம். குழந்தைகளுக்கு புரியாதனால இந்த 15 16 வயசு தேவைப்படுது. அங்கதான் பெரிய சிரமமே இருக்கு. இதனாலேயே திருவள்ளுவர் வான் சிறப்பு உழவு என்ற அதிகாரங்கள் எழுதியிருக்க வேண்டும். அவற்றை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். வான் சிறப்பு முக்கியத்துவத்தை கருதி கடவுள் வாழ்த்துக்கு அடுத்தபடியாக வான் சிறப்புன்னா என்ன? இதுதான் உழவு தொழில்ங்கிறது. அது வருது, பின்னாண்ட வருது. ஆனால் அதுக்கு முன்னாண்ட வான் சிறப்பு பற்றி எழுதுறார். இந்த வான் சிறப்பு காரணமே குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக இந்த அடிப்படை உணவு வேணும் இல்லை, என்று சுத்தப்படுத்துகின்ற துடப்பக்கட்டை வேணும். இது துடப்பக்கட்டை தானே, ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். அது எதுவாக இருந்தாலும் துடப்பக்கட்டை தான். அது யார் சொல்லியிருந்தாலும் சரி, துடப்பக்கட்டையை வந்து வெவ்வேறு பேர்ல சொல்லியிருக்காங்க. அந்த மகிமை இந்த மகிமைன்னு சொல்றது எல்லாமே துடப்பக்கட்டை தான். இந்த துடப்பக்கட்டத்துக்கு மேல வந்து வெவ்வேறு வடிவத்தை போட்டு விட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆக விசும்பின் விசும்பின் துளி வீழின் அல்லாமல் ட்ராங்கே பசும்புல் காண்பது அறிவு. விசும்புனா வானம், வானத்திலிருந்து வரக்கூடிய துளி சிறிதளவாவது கீழே விழுகலைன்னா எங்கேயும் புல்லு பூண்டு முளைக்காது அப்படிங்கிறாரு. விசும்பின் துளி வீழின் அல்லாமல் டிராங்கே ஆங்கே பசும்புல் தலை காண்பது அறிவு என்பது இந்த அதிகாரத்தின் கருத்தாகும். விவசாயம் எப்படி செய்வது? தொடுபுழுதி காசா உனக்கின் பிடித்தெறிவு வேண்டாது சாலப்படும். அது கட்டி வந்து தூள் மாதிரி உடைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதான் உழவு. ஏரினும் நன்றாம் எரிவிடல் கட்டபின் நீரினும் நன்றாம் அதன் காப்பு. ஏறு விட நன்றாக எரிவிடல்ங்கிறாரு. அப்புறம் களை கட்டணுங்கிறாரு. அப்புறம் நீர் உழவுங்கிறாரு. அதன் காப்பு. இதெல்லாம் என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, நன்கு உழவோட்டப்பட்டிருக்க வேண்டும், நன்கு எரிட்டப்பட்டிருக்க வேண்டும், நன்கு களை கட்டி இருக்க வேண்டும், நன்கு நீரின் காப்பு இருக்க வேண்டும். இந்த நீரை எப்படி தக்க வைக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, மானாவாரி பூமியில் நல்ல புழுதி பறக்க ஓட்டி வச்சிருந்தோம்னா அந்த தண்ணி வந்து வருது பாருங்க மழை காலத்துல, அதை அப்படியே இழுத்து கீழே கொண்டு போயிடும். அதை நீரை காக்குகின்ற முறை. நீங்க வந்து பூமியில இருக்கிற ஓட்டையை போட்டு எடுத்து ஊத்திட்டு இருந்தீங்கன்னா அது வந்து கிடையவே கிடையாது. அது உழ ஓட்டவே தேவையில்லை, சும்மா இழுத்து ஓட்டு போட்டு எதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையாலும் மானாவாரி தான் உண்மையான மானாவாரி. அந்த காலத்துல அப்படித்தான் இருந்தது. அந்த குறைந்த தன்மை. அது வருடத்துக்கு 2 தடவை 3 தடவை, வருஷத்துக்கு 2 மாசம் 3 மாசம் பெய்யும், அவ்வளவுதான். அப்புறம் அதை முடிஞ்சு போயிடும். அதை புரிஞ்சுட்டாங்க, இது எப்படி பயன்படுத்துறது. ஏன்னா குழந்தைகளை வளர்க்க தெரியாத அந்த ஜீரநீர் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஜீரநீர் புரிந்தவங்க சித்தர்கள். வெள்ளைக்காரனுக்கு ஜீரநீர்னு என்னன்னே தெரியாது. அவனுக்கு வழிகாட்டிகளும் கிடையாது, மெய்ஞானிகளும் கிடையாது. அவன் ஏழாம் அறிவுக்கு போகவே முடியாது வெள்ளைக்காரன், சாத்தியமே இல்லை. ஏன்னா அவனுக்கு அந்த யோக பயிற்சியில தான் ஏழாம் அறிவுக்கு போக முடியும்னு அவனுக்கு தெரியாது. அதனால மனம் அவங்ககிட்ட கிடையாது, யோக பயிற்சி கிடையாது, மாட்டிக்கிட்டாங்க அவன். அதனால வழி தெரியாம என்ன பண்ணிட்டான்னா, உலகத்தை ஏமாத்தி அறுவை சிகிச்சைன்னு ஒண்ணு கொண்டு வந்தான். அறுவை சிகிச்சைன்னு என்னங்க? பண்ண தப்புக்கு பரிகாரம் ஏத்துக்கவே முடியாது. இந்த இடத்துல கெட்டு போச்சு, எங்க ரொம்ப அழுகி போச்சு அங்க மட்டும் எடுக்கிறது. ஆனால் மொத்தமா அழுகி கிடக்குதுன்னு அவனுக்கு தெரியாது, இங்க மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதுதான் தப்பு. இப்ப அடப்புன்னா எங்க எல்லா இடத்துலயும் அடைச்சிருக்குது, இங்க அதிகமா அடைச்சிருக்குது, அதை மட்டும் எடுத்துடுறது. அப்ப மீண்டும் மீண்டும் அதே தப்ப பண்றப்போ மீண்டும் மீண்டும் அடப்பு. அதனால வந்து அடப்பு எடுக்கப்பட்ட அடப்பு எடுத்த பிறகு மீண்டும் அடப்பு வருமா அப்படின்னு கேட்டு பதில் சொல்ல தெரியாது. ஏன்னா எல்லா பக்கம் அடைச்சிருக்குது, இங்க அதிகமா அடைச்சிருக்கு. சுத்தம் எங்கேயும் பண்றது இல்லை. சுத்தம்னே தெரியாது அவங்களுக்கு, தூய்மையே தெரியாது. ஆனாலும் அந்த நேரத்துல அதை எடுக்கிறான் பாருங்க, அதுதான். இதுலதான் இந்த பிரச்சனையே இருக்குது. அது இதை புரிஞ்சுக்கிட்டு உடம்ப நாம மாத்தி அமைக்கணும். மீண்டும் அடுத்த வகுப்புல பேசலாம். நன்றி.